அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: தொழுகைக்காக வேண்டிய அறிவிப்பு செய்யப்பட்டால், அதாவது பாங்கு சொல்லப்பட்டால், ஷைத்தான் தொழுகையினுடைய அறிவிப்பு கேட்காமல் இருப்பதற்காக வேண்டி வாயு வெளியேறிய வண்ணம் வெகு தூரத்தில் பின்வாங்கி ஓடுகிறான். தொழுகை அறிவிப்பு முடிந்ததும் மீண்டும் பள்ளிவாசலுக்கு வருகிறான். பின்னர் இக்காமத்து சொல்லப்பட்ட பின் பின்வாங்கி ஓடுகிறான். இக்காமத்து சொல்லி முடிக்கப்பட்டதும் திரும்பவும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது கொண்டிருக்கும் மனிதனிடம் உள்ளத்தில் ஊசலாட்டத்தை போடுகிறான். அவரிடம் இன்ன இன்னதை நினை என்று தொழுகைக்கு முன்பு அவரது நினைவில் வராதவற்றையெல்லாம் தொழுகையில் நினைத்து பார்க்கும்படி கூறுகிறான். இறுதியில் அந்த மனிதருக்கு தாம் எத்தனை ரக்காத்துகள் தொழுதோம் என்பதை கூட தெரியாமல் போய்விடும். இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.